சார் சொல்லுங்க சார், பகுதி நேர ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பில் செந்தில்குமார் சார் சொல்லுங்க.
வணக்கம் சார்.
ஆ
இந்த பட்ஜெட்ல
ஆ
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்ன
சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் இதுதான் ஹைலைட்டான பாயிண்டா சொன்னாங்க.
சரி,
எல்லாருக்கும் எல்லாம்னு சொன்ன முதலமைச்சர் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு என்ன சொன்னாரு அப்படிங்கிறதா கேள்வி.
ம்
இந்த திமுகவை நீங்க ஆட்சிக்கு கொண்டு வந்தா நூறு நாள்ல பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யறான் அப்படின்னு சொன்ன அந்த திமுகவோட நூத்தி எண்பத்தி ஒன்னாவது வாக்குறுதியை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்லயே நிறைவேற்றணும்னு நாங்க வேண்டுகோள் வச்சோம், கோரிக்கை அனுப்பணும், போராடணும். ஆனா எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடாம எங்க பன்னெண்டாயிரம் குடும்பங்களையும் வேதனையில தள்ளிட்டாங்க. இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுதான் திமுக ஆட்சியோட கடைசி முழு பட்ஜெட். இப்ப நாற்பத்தாறாயிரம் கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கின இந்த நிதியிலிருந்து எங்களுக்கு இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு காலமுறை சம்பளம் வழங்கணும்னா ஒரு சிறப்பாசிரியர் நிலையில, ஒரு இடைநிலை ஆசிரியர் நிலையில அப்படிதான் அந்த சம்பளத்தை பிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ஒரு எங்க சம்பளம் நிர்ணயம் செய்யும் போது இப்ப உள்ள அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தொகுப்பத்தை மாற்றி காலமுறை கொடுக்கணும்னா ஒரு முந்நூறு கோடி கூடுதலாகும். இதையும் நாங்க சொல்லிட்டோம். ஆக இந்த பட்ஜெட்லயே நீங்க இந்த பணிநிரந்தர கோரிக்கை நிறைவேற்றுங்க அப்படிங்கிறதான் கோரிக்கை. அந்த பட்ஜெட் அறிவிப்புல சொல்லியிருக்கணும். ஆனா எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்லிட்டு பகுதி நேர ஆசிரியர்களுக்கு என்ன செஞ்சீங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு நாங்க கேட்கிறோம். அதனால இந்த இனி இந்த நூத்தி பத்து அறிவிப்பு தான் கையில இருக்கு. இந்த நூத்தி பத்து அறிவிப்புல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு கொடுத்த இந்த திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி ஒண்ண நிறைவேற்றி அறிவிப்பா வெளியிடணும். இதை இப்போதும் பல கட்சி எம்எல்ஏக்கள் வந்து சட்டசபையில பேசிட்டு இருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்களும் கோரிக்கை மனுக்களை அனுப்பிட்டு இருக்கோம். அதனால இனியும் காலதாமதம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதான் எங்களோட கோரிக்கை. இதை விட்டா இடைக்கால பட்ஜெட்டு, அது தேர்தல் காலம், அப்புறம் இந்த வாக்குறுதியா கொடுத்தது என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் வீதி வீதியா கேட்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா வெறும் இருபத்தி மூணு சீட்டு எம்எல்ஏ சீட்டு இருந்து திமுக
செந்தில்குமார், இப்ப தமிழ்நாடு அரசு ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறது. என்ன மிரட்டல்னா, நேரா தமிழ்நாடு அரசினுடைய அறிக்கையை நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு பேசல. பகுதி நேர ஊழியர்கள், அதாவது அதில் ஆசிரியர்கள் வருவீங்க, தினக்கூலிகள், தினக்கூலி தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டால் கதை முடிஞ்சது, ஈடுபட்டால் பணி நீக்கம் செய்யப்படுவீர்கள் என்று தமிழ்நாடு அரசு மிரட்டல் விடுக்கிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க தோழர் செந்தில்குமார்?
இந்த வாக்குறுதியை வந்து ஒருபோதும் சொல்லக்கூடாது. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்பர் ஒன் மாநிலம் அப்படின்னு சொல்ற பெருமையா சொல்லிக்கிற திமுக வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒவ்வொரு துறையிலும் நிரந்தர வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. இது போன்ற வாக்குறுதிகளை நீங்க தான் கொடுத்தீங்க. அது மாதிரி அஞ்சு லட்சம் காலி பணியிடத்தை நிரப்புறோம், பகுதி நேர ஆசிரியர்கள் போன்ற தற்காலிகமா பணிபுரிகிற ஆசை எல்லா பணியாளர்களையும் நிரந்தரம் செய்கிறோம்,
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வரோம், மத்திய அரசுக்கு இணையா ஊதியத்தை கொடுக்குறோம், இது போன்ற பல்வேறு கவர்ச்சிகர கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இன்னைக்கு அதை நிறைவேற்றுறதுக்காக தான் போராட்டம் நடத்துறோம்.
சரி
அப்ப அந்த போராட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லலாமா? நீங்க நிறைவேற்றிட்டா ஏன் போராடுறாங்க? பாராட்டு விழா பாராட்டு விழாக்கெல்லாம் நடப்பா நடத்துவாங்க, நீங்க ஏன் நிறைவேற்றல?
தோழர் தோழர் செந்தில்குமார், இப்போ ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட.
அதனால
இந்த முதல் கட்டத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு பகுதி நேர ஆசிரியருக்கு இவ்வளோ மிரட்டல் விடுறாங்களா அரசாங்கம், ஒரு நாள் சம்பளம் எவ்வளோ ஐயா?
எங்களுக்கு இப்ப கணக்கு பண்ணா ஒரு நானூறு ரூபா தான் ஒரு நாளைக்கு வருது.
சரியா? கரெக்ட்
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளங்கிறது இந்த காலத்துல குடும்பத்தை நடத்த முடியாது. இதை வந்து முதலமைச்சர் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது எளிய மக்கள் இது போன்ற
ஐயா. ஐயா செந்தில்குமார், இப்போ இந்த நானூறுரூவா வருதுல்ல, நானூறுரூவான்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு லீவ் இருக்கு இல்லையா, அன்னைக்கு சம்பளம் உண்டா அதை பிடிச்சிருவாங்களா? அல்லது லீவு போட்டால் சம்பளம் உண்டா அதை பிடிச்சிக்குவாங்களா?
பள்ளிக்கு வரலன்னா அதுக்கான சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. தொகுப்பூதியம் சொல்லிட்டு அதை முழுசா கொடுக்காம அந்த பணம் எல்லாம் எங்க போகுது? அதாவது எங்களுக்குன்னு ஒதுக்குற பணத்தை தொடர்ந்து பல காலகட்டங்களா பிடிச்சிருக்காங்க. அந்த நிதியை கூட எங்களுக்கு பயன்படுத்திக்கலாம்.
சரி
இப்படி ஒவ்வொரு முறையும் இந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சொன்னாங்க, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யணும்.
சரி
திரும்ப இருபத்தி சொன்னாங்க.
சரி வார தோழர்.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அதே சமயத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பன்னெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்னா பணி நிரந்தரம் செய்யணும். அதுக்கான நிதியை இந்த பட்ஜெட்லயே ஒதுக்கி காலமுறை சம்பளம் நிரந்தரம் செய்யணும்.
சரி
இந்த நூத்தி பத்து அறிவிப்பு உடனடியாக அறிவிச்சு முதலமைச்சர் நம்பிக்கையை காப்பாற்ற பண்ணணும், காப்பாற்றணும் நம்பிக்கையை, எங்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை முதலமைச்சர் காப்பாற்றணும்.
சரி
ஏன்னா இதை நம்பிதான் நாங்க இருக்கோம். இந்த பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் பதினாலு ஆண்டா தற்காலிக வேலை, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம்.
சரி
இதுல இருந்து எங்களை விடு விடுதலை விடுபடுத்தி காலமுறை சம்பளம் வழங்கி பணி நிரந்தரம் பதினாலு வருஷம்
பதினாறு வருஷம் வேலை பார்க்குறீங்க. பதினா சார் நீங்கள் செந்தில்குமார் சார் எத்தனை வருஷம் வேலை பார்க்குறீங்க? பதினாலு வருஷம். ஆ சரி
பன்னெண்டாயிரம் குடும்பங்கள் பகுதி நேர ஆசிரியர் குடும்பம் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
சரி சரி.
இதுக்கு வந்து வாக்கு கொடுத்த முதலமைச்சர்.